பணம் என்பது பரிமாற்றத்திற்கான ஊடகம், கணக்கின் அலகு மற்றும் மதிப்பை சேமிப்பதற்கான ஒரு கருவியாகும். இது உணவு, உடைகள், வீட்டு வாடகை போன்றவற்றை வாங்குவதற்கும் வரி செலுத்துவதற்கும் பயன்படுகிறது. ஆனா இப்ப இருக்கிற நடைமுறைப்படி ஒரு சில மனிதர்களோ பணம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சும்மா ஏதோ தேவையில்லாம பேசதான் செய்வாங்க. ஆனா பணம் இல்லாம நிச்சயமா எந்த ஒரு பொருளையும் வாங்க முடியாது. நம்ம வீட்டுல சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க பணம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய அங்கமா வகிக்கிறது அப்படிங்கிறது வீட்டுல இருக்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த பணத்தை எப்படி சம்பாதிச்சு நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோமோ அது போல அந்த பணத்தை எப்படி செலவழிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம கத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த பணம் நம்மிடையே தங்குமே தவிர, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா பணம் வந்த ஒரு சில நாட்கள்லயே நம்ம விட்டு வெளியேறதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா ஒரு சில விஷயங்களை நம்ம கையாண்டா மட்டும்தான் ஒரு குடும்ப தலைவியா நம்மளோட வாழ்க்கையை ரொம்பவே சீரும் சிறப்புமா நம்ம குடும்பத்தை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அந்த பணத்தை எப்படி கையாளுவது, எப்படி சேமிப்பது அப்படிங்கிற நிறைய ரகசியங்கள் நம்ம சுத்தி இருக்குது. ஆனாலுமே அது தெரியாம தான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். குறிப்பா ரகசியம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாதான் அந்த பணத்தை எப்படி ஈர்க்கலாம், அந்த பணத்தை எப்படி நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய யுக்திகளோட நம்மளோட வாழ்க்கையை மேம்பட வாழ முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பொதுவா பணத்தை சேமிக்க பட்ஜெட் உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. செலவுகளை குறைப்பது, புத்திசாலித்தனமாக ஷாப்பிங் செய்வது மற்றும் உங்கள் நிதி இலக்குகளை அமைப்பது போன்ற பல ரகசிய வழிகள் உள்ளன. அதுல முக்கியமா நம்ம பார்க்கப்படுது பட்ஜெட் உருவாக்குதல், அதாவது பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வீட்டுல காசு வருது அப்படின்னு சொன்னாலுமே ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம பண்றது பிளானிங். ஏன்னா அந்த பிளானிங் இல்லை அப்படின்னு சொன்னா எந்த பணம் எங்க போகுது அப்படிங்கிறது சுத்தமா நமக்கு தெரியாம தான் செலவு பண்ணியிருப்போம். கையில காசு வருது அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு நோட்டை எடுக்கிறோம், நம்ம பிளான் பண்றோம். வீட்டு வாடகை, மளிகை ஜாமான், காய்கறிகள், மற்ற பில்லு, இஎம்ஐ, வீட்டு வாடகை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே நம்ம தனித்தனியா பிளான் பண்ணி வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா நம்ம தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது. ஏன்னா நம்ம தேவையில்லாம கண்ணுக்கு தெரியாம பல செலவுகள் நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஆனா இப்போ வரைக்குமே நமக்கு தெரியாது. தேவையில்லாம ஒரு வீக்கெண்ட் ஆயிடுச்சு, நம்ம வெளியில போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறத நம்ம நினைப்போம். அப்படி இல்லையா லீவ் ஆயிடுச்சு, நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு வெளியில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை நம்ம செலவழிக்க தான் செஞ்சுட்டு இருப்போம். அந்த விஷயம் நம்ம மந்த் எண்ட்ல பாக்குறப்ப அச்சச்சோ இதெல்லாம் நம்ம செய்யாம இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயுமே தோ தோணதான் செய்யும். அடுத்ததான் முக்கியமான விஷயம் புத்திசாலித்தனமா ஷாப்பிங் பண்றது. ஏன்னா நம்ம தள்ளுபடி அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள்ல பார்த்துருப்போம். இப்பெல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறது வந்துடுச்சு. நம்ம கிட்டேயே நம்ம ஷாப்பிங் பண்றதுக்கு ரெண்டு மூணு ஆப் வச்சிருப்போம். அந்த ஆப்லையுமே இப்போ நீங்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, அந்த ட்ரெஸ்ஸை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மூணு ஆப்லையுமே ஒரே ரேட் இருக்குமா அப்படின்னு சொன்னா நிச்சயமா இல்லை. ஒவ்வொரு ஆப்லையுமே வேற வேற ரேட் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம பக்கத்து கடையிலையுமே அதை விட கம்மியா இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம அதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததான் நம்ம அடிக்கடி பக்கத்துல இருக்கிற கடைக்கு போய் வாங்குறதை விட நம்மளுக்கு மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா எல்லா பொருட்களையுமே மொத்தமா ஒரு ஹோல்சேல் ஷாப்ல போய் வாங்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு நிறைய பணம் மிச்சமாகும். அடிக்கடி நம்ம கடைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது.
ஸோ அந்த மாதம் ஃபுல்லாக நமக்கு நிறைய சேமித்த மாதிரி ஒரு ஐடியா வரும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வாழ்க்கையில் நம்ம வேறு லெவலுக்கு போயிடலாம். நிறைய பணம் நம்ம கையில் இருக்க தான் செய்யும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.